கடந்த 17ஆம் தேதி பழைய குற்றால அருவியில் ஏற்பட்ட காட்டாறு வெள்ளப்பெருக்கினை தொடர்ந்து குற்றாலம் மெயின் அருவியில் 8 நாட்களுக்கு பின்னர் குளிக்க அனுமதிக்கப்பட்ட நிலையில் விடுமுறை தினமான இன்று அனைத்து குற்றால அருவிகளிலும் குளிக்க அனுமதி. சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக கடந்த 17ஆம் தேதி பழைய குற்றால அருவியில் திடீர் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கில் சிக்கி சிறுவன் பலியானதை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்தார். இந்நிலையில் 2 நாட்களுக்கு முன்னர் மாவட்ட ஆட்சியர் தடையை விலக்கிக் கொண்ட நிலையில் மெயின் அருவியில் மட்டும் பராமரிப்பு பணி காரணமாகவும் அவ்வப்போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினாலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை தொடர்ந்தது. 8 நாட்கள் தொடர் தடைக்கு பின்னர் மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த 17ஆம் தேதி காட்டாற்று வெள்ளப்பெருக்கு பின்பு இன்று குற்றால அருவிகளான மெயின் அருவி, பழைய குற்றாலம், புலியருவி, ஐந்தருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் முதல் முறையாக சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிரதான அருமையான மெயின் அருவியில் இன்று காலை முதலே மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் தற்போது விடுமுறை தினம் என்பதால் அனைத்து குற்றால அருவிகளுக்கும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு நடவடிக்கையாக அருவியின் மேற்பகுதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கை உணர்த்தும் கருவிகள் பொருத்தும் பணி நடைபெற்று வரும் நிலையில் முதல்கட்ட நடவடிக்கையாக மெயின் அருவி கரையில் தீயணைப்புத்துறை சார்பில் பாதுகாப்பு மிதவைகள் மற்றும் அருவிக்கரையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது குளிக்கும் அபாய சங்கு பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் அருவி பகுதியில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்து வரும் நிலையில் சூழ்நிலைக்கேற்ப குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுவர் என போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.